வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். கலிக்கம் என்னும் சித்த மருத்துவ முகாம் 10 ஏப்ரல் 2025 வியாழக்கிழமை காலை, அதாவது மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த சிகிச்சையினுடைய பயன்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கண்கள் சுத்தமடைகிறது, கிட்ட பார்வை சரியாகிறது, தூரப்பார்வை சரியாகும், நீண்ட நாள் தலைவலி குணமாகும், அடுத்து விஷக்கடி, படை, சொரிசிரங்கு போன்ற வியாதிகள் சரியாகும், பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலி குணமாகும், வெள்ளைப்படுதல், கருப்புப்படுதல் சரியாகும், கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும், அடுத்து நாட்பட்ட பல வியாதிகள் குணமாகும், அனைத்து நோய் தோல் நோய்களும் குணமாகும். இது வந்து கலிக்கம் என்னும் சொட்டு மருந்து இடக்கூடிய சித்த மருத்துவ முகாம் நடக்கு இல்லையா, அதனுடைய பலன்கள். இடம் எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, கருகம்பாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை, லிட்ரஸி பள்ளி அருகில், ராம்நகர், கருகம்பாளையம். நன்கொடை ரூபாய் 30. தொடர்புக்கு 9842211675 அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளுடைய கருகம்பாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நடக்கக்கூடிய சித்த மருத்துவ முகாம் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நண்பர்கள் கலந்து கொள்ளலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.